அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, villupuram புத்தக திருவிழாவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாலை தான் பார்க்க போகிறோம். இது விவசாய சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டாலு. இதில் என்னென்னா பல வகையான வகைகள் தாவரங்களை காட்சிப்படுத்திட்டு இருந்தாங்க. சில விஷயங்கள் எனக்கு புதுமையாக இருந்தது, அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, மக்காச்சோளத்துடைய வகை ஒன்று பார்க்குறோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரைசோபியம் அசோஸ்பைரிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியா, சூடோமோனாஸ் பாக்டீரியா. இதெல்லாம் எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, அந்த தாவர மண் வளத்தை அதிகமாக்குறது. நைட்ரஜன் காற்றில் அதிகமாக இருந்தாலும் அதை வந்து என்ன பண்ணணும், மண்ணில் பிடிச்சி கொடுக்குற இந்த பாக்டீரியா தான் உதவுது. அது வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மணிலா வகையாக காட்டுறேன். அடுத்ததாக பாருங்களேன், நெல். அது வந்து தூய மல்லி அப்படின்னு பேர் வச்சுருக்கு. அந்த வகையை இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஏன்னா நம்ம வந்து ஐஆர்8 தான் பெரும்பாலும் பார்ப்போம். அது நம்ம முட்டிக்கால் அளவு தான் வளரும். ஆனால் இந்த செடியை பாருங்களேன், நம்மளே ஆச்சரியமாக இருக்கும், எவ்வளோ உயரம் வளர்ந்துருக்கும். இது எத்தனை மாத பயிருன்னு தெரியல. ஆக மொத்தம் இதெல்லாம் வந்து பாரம்பரிய வகையை சேர்ந்த ஒரு நெல் வகை. நம்ம பாடப்பகுதியில் பாரம்பரிய நெல் வகைகள் சொல்லும்போது மாணவர்கள் நடத்தும்போது அதெல்லாம் ஆச்சரியமாக பார்க்குறாங்க, ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து என்ன, பஞ்சகவ்யா. இதெல்லாம் வந்து இயற்கை முறையில் இப்போ பெஸ்டிசைட் போட்டால் உடம்புக்கு கெடுதல், தாவரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நில மாசுபாடெலாம் ஏற்படுது. இந்த பஞ்சகவ்யா பார்த்திங்கன்னா தயிர், மாட்டு சாணம், மாட்டு நீர், நெய், பால் போட்டு செய்யக்கூடிய பஞ்சகவ்யா. இது பூச்சியை விரட்டுது. இந்த மாதிரி இயற்கையான முறையில் விவசாயம் செய்யணும்னு சொல்லி பாடம் நடத்தும் பொழுது மாணவர்களுக்கு தெரியல, அது வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க. மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்ததாக இப்போ நான் பார்த்துட்ருக்கிறது கரும்பு வகை. அதுக்கு வந்து கரும்பு நம்பர் கொடுத்துருக்குறாங்க, ஒரு நம்பர். இப்போ நம்ம வந்து நெல் காட்டியானம்னு ஒரு வகையை பார்க்குறோம். நெல் வகை பாருங்களேன், ஆள் உயரத்துக்கு மேலே இருக்குது. அப்பா, இது எவ்வளோ நாள் வளரும்? கீழே கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளோ இதுன்னு பாருங்கள். ஆச்சரியமாக இல்லைங்களா? ஆமாம், கரும்பை விட உயரமாக வளரக்கூடிய ஒரு நெல் வகை தான் காட்டியானம். இதை வந்து மாணவர்கள் வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. இது நம்ம ஏரியாவில் விளையிறதில்ல. நம்ம வந்து இந்த மாதிரி கண்காட்சியில் காட்டும் பொழுது மாணவர்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும்.
மேலும் நெல் வகையில் பாரம்பரிய நெல் வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நெல்லும் ஒரு ஒரு நோயை குணப்படுத்தும். இப்போ பாருங்கள், நெல் வகையை பல விஷயங்களில் சிவன் சம்பா இப்போ பார்த்துட்ருக்கிறது. இதே மாதிரி நெல் வகைகளை இவங்க வரிசைப்படுத்தி வச்சுருக்காங்க. இது இப்போ தற்கால சமயத்தில் இது அவ்வளோவா நம்ம பயிரிடுறது கிடையாது. இது வந்து காலம் அதிகமாக எடுத்துக்குது, தண்ணி அதிகமாக தேவைப்படுது. இந்தியாவுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப உணவு வகைகளை நம்மளால் ஈடு கொடுக்க முடியாதுன்னு இதெல்லாம் நம்ம ஓரம் தள்ளிடுறோம். இதை சேமித்து வைக்கிறதுக்கு விதை வங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடமும் இருக்குது. கொல்கத்தாவில் கிட்டத்தட்ட 12,000க்கும் மேற்பட்ட விதை வங்கிகளை வச்சுருக்கிறாங்களாம். பாரம்பரிய விதைகள் அதை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. நம்ம ஊரில் வந்து தாத்தாக்கள் விவசாயத்தை பண்ணிவிட்டு அதை எடுத்து வைப்பாங்க. தாளடி, சம்பா, குருவை அப்படின்னு நெல் வகைகள்லாம் எடுத்து வச்சு ஒரு போகம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வச்சிருந்ததை மறுபடியும் போட்டு விளைவிப்பாங்க. ஆனால் இப்போ தற்கால சமயத்தில் கடைகளில் விவசாய பண்ணையில் போய் வாங்குகிறோம். இந்த கேழ்வரகு வகைகள் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. இங்கே வந்து பாருங்களேன், இந்த கம்பு வந்து கிட்டத்தட்ட நம்ம கை அளவுக்கு ரொம்ப நீளமாக இருக்குது. அதோடைய வகையை வந்து பார்த்திங்கன்னா சுல்கானியா கம்பு அது பேர். பார்த்திங்கன்னா இவ்வளோ நீளமான கம்பு நான் பார்த்ததில்ல. நம்ம கம்பில் வந்து பார்த்தோன்னா நாட்டு கம்பு இருக்கும், அதுதான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஹைப்ரிட் வந்தது, அது டேஸ்ட்டே குறையும். அந்த கூழ் சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நாட்டு கம்பு மாதிரி உடலுக்கு தெம்பு தரக்கூடியது வேறு எந்த கம்புமே கிடையாது. அதை சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கம்ப மாவில் நம்ம அவ்வளோ அழகாக சாப்பிடும்போது உடலுக்கு ஆரோக்கியமாக இருந்தது. இப்போ பாருங்கள், சம்பா அரிசி பார்க்குறீங்க. இந்த சம்பா அரிசியை நான் இன்னும் நேர்லேயே பார்த்தது இல்லைங்க. 40 வருஷம் ஆகுது. குழந்தைங்கள்லாம் இதை எப்படி தெரிஞ்சுக்குவாங்க, எவ்வளோ ஹைட்டு வளருது பார்க்கும்போதே நமக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது. அடுத்தது நெல் மிளகு சம்பாவம் இது. இந்த நெல்மணிகள்லாம் பார்த்திங்கன்னா நெல்மணிகள் மாதிரி சின்ன சின்ன சின்னதாக இருக்குது. அதனால தான் இது வந்து நெல்மணி சம்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்களேன், இது ஹைட்டு கம்மியாக தான் இருக்குது, பட்டு மணி மணியாக இருக்குது. குடோன் அரிசி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி இருக்குது அது. ஆனால் இது வந்து ஏதாவது ஒரு நோயை குணப்படுத்தக்கூடிய தன்மை இதில் இருக்கும். மிக முக்கியமாக அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கருப்பு கவுனி அரிசி. இப்போல்லாம் கிலோ 100 ரூபாய்க்கு மேலே விற்கிது. இதான் அந்த நெல் கருப்பு கவுனி அரிசி செடியை பார்க்குறோம். அது நெல்மணியே பார்த்தோன்னா கருப்பாக இருக்குது. இந்த அரிசியை வந்து சாப்பிடும்போது பிபி சுகர்லாம் கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் தமிழன் அந்த காலத்தில் நோய் இல்லாமல் வாழ்ந்தான்னா இந்த மாதிரியான அரிசிகளை சாப்பிடும் பொழுது தான் அவனுக்கு நோய் இல்லாமல் இருந்திருக்கிறான். நம்ம ஹைப்ரிட்டு இந்த மாதிரியான வகைகள்லாம் சாப்பிட்டு நம்ம நோய் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் வந்து நிறைய எடுத்துக்கிட்டான். தானியங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டான். ஆனால் நல்லா இருந்தான். இங்கே பாருங்கள், இந்த அரிசியை பாருங்களேன், சம்பா ஆத்தூர் கிச்சிலி சம்பா எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லாயிருக்கு. ஒரு பாட்டு ஒன்று, மணப்பாறை மாடு கட்டி அதில் வரும் ஆத்தூர் கிச்சிலி சம்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால பாட்டில் இந்த வகையெல்லாம் பார்க்கலாம். அதை தான் இப்போ பார்க்கணும். சம்பா அரிசியை பற்றி பார்த்துட்ருக்குறோம். ஸோ இத்தனை வகையான அரிசிகளை இங்கே ஓரளவுக்கு காட்டிடுறாங்க. இதுவே கம்மி தான். இதை வந்து என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னா தெரிஞ்சுக்கணும். பசங்க எதிர்காலத்தில் விவசாயம் செய்யும்போது இயற்கை விவசாயங்களும் செய்யணும். அதுக்கான விதைகளை நம்ம வாங்கி இது பண்ணணும். இதுவும் சம்பா அரிசி தான். சம்பாவில் ஒரு வகை. பொன்னி அரிசி பார்த்துருப்பாங்க. கடையில் போய் பொன்னி அரிசி வாங்கினோம்னா பசங்களுக்கு என்னென்னு கேட்பாருங்க. அந்த பசங்களுக்கு பொன்னியிலே இப்போ பொன்னி வந்து அரை அடி அரை ஆள் உயரம் வளரக்கூடியது. அதிலே இப்போ ஆந்திரா பொன்னி அந்த பொன்னின்னு ஹைப்ரிட்டாக மாற்றி ஒரு 3-4 மாதத்தில் விளையிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து மாணவர்களுக்கு நம்ம இதை சொல்லும் பொழுது அவங்களுக்கு விவசாயமாக பற்றிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். உணவை வீணாக்க மாட்டாங்க. ஒரு நல்ல ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடாக அமையும். எங்கள் பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு இதை நான் அடிக்கடி வலியுறுத்துவேன். இதெல்லாம் போய் பாருங்கன்னு சொல்லுவேன். இந்த வெங்காய செடியை நான் பார்த்ததே கிடையாது. இது எப்படி பயிரிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்த்தா தெரியும். எப்படி சாகுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாற்று, இது ஒரு நாற்று, இதை நம்ம எடுத்து போயிட்டு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த இதில் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு எவ்வளோ செலவாகும் போகுன்றதெல்லாம் அங்கே உட்காந்துருக்குறாங்க வேளாண் அதிகாரிகள். அவங்க அதுக்கான விளக்கத்தை கொடுத்தாங்க. பக்கத்துலேயே ஒரு ஸ்டால் இருந்ததுங்க. இது வந்து கலைநயமிக்க மண்பாண்ட பொருட்களை வச்சு செஞ்சுருக்குறாங்க. இதை வந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்குறாங்க. எல்லாமே மண்பாண்டங்களால் செய்யப்பட்டது. நம்ம வந்து பிளாஸ்டிக்கில் மற்றும் வந்து மண்ணை பாதிக்கக்கூடிய பொருட்களால் நம்ம வந்து அலங்கார பொருட்கள் இதெல்லாம் வாங்கி அதை வந்து என்ன பண்ணுறோம், மாசுபடுத்துகிறோம். இது இந்த மாதிரியான பொருட்களை நம்ம ஊக்குவிக்கணும். அடுத்ததாக ஒரு ஸ்டாலில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இது என்னடான்னு சொல்லி பார்க்கும்போது இது தாங்க பாம் ஆயிலு. இந்த பாம் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா பனை வகையில் ஒன்று. இதெல்லாம் அரேபியா நாடுகள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி கண்காட்சி நடக்கிற இடத்துல மாணவர்களை கொண்டு போய் காமிங்க. கற்றல் என்பது புத்தகத்தோடு நிற்காமல் தொடர்ந்து நடக்கணும். வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.